யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய 3 நீதிபதிகள் அடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. மனுதாரர்கள் சார்பில் வாதாடிய ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ், புலமைப்பரிசில் பரீட்சையின் பகுதியொன்று வினாத்தாளில் முன்கூட்டியே வெளியானதாக கூறப்படும் 3 வினாக்களுக்கு முழுமையான புள்ளிகளை வழங்கும் தீர்மானத்துக்கு அடிப்படையாக உள்ள புத்திஜீவிகள் குழு அறிக்கையானது ஒட்டுமொத்த செயல்முறைகள் தொடர்பில் கவனம் செலுத்தாமலேயே தயாரிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். கிராமிய பகுதிகளில் வாழும் மாணவர்களுக்கு பிரபல பாடசாலைகளுக்கு செல்ல இருக்கும் ஒரே வழி இது மாத்திரமே என ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். உயர்தர பரீட்சையின் விவசாய கேள்வி பத்திரம் முன்கூட்டியே வெளியானதை தெரிய வந்ததை அடுத்து புதிய கேள்வி பத்திரத்தை வழங்குவதற்கு அதிகாரிகள் தீர்மானித்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி, புலமைப்பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய குறித்த வினாபத்திரத்துக்கான பரீட்சையை மீள நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர் தாக்கல் செய்த இம்மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளவர்கள் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன வாதிடும் போது நீதிமன்ற அறிவுறுத்தலுக்கு அமைய புத்திஜீவிகள் குழு பரிந்துரைகளை முன்வைக்க நடவடிக்கை எடுத்ததாக சுட்டிக்காட்டினார். அந்த பரிந்துரைக்கமைய முன்கூட்டியே வெளியானதாக கூறப்படும் 3 கேள்விகளுக்கு புள்ளிகளை வழங்குவதற்கு தீர்மானித்ததாக.